ஹீரோயின் கார்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ஒரு பொண்ணு உட்காந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறத பாக்குறா. இந்த பொண்ணை பார்க்கும்போது ஹீரோயினுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனா அவங்க பொண்ணை பாக்குற மாதிரி இருக்கு. இதனால வேகமா இறங்கி வந்து பார்த்தா அந்த குட்டி பொண்ணு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கா. இந்த குட்டி பொண்ணு பார்க்க அவங்க பொண்ணு மாதிரி இருக்கனால ஹீரோயின் ஹெல்ப் பண்ணலான்னு முன்னாடி போறாங்க. ஆனா கூட இருக்க வேலைக்காரி இது மாதிரி நிறைய பேர் ஏமாத்துறாங்க, நீங்களாம் ஒண்ணு உதவி செய்யாதீங்கன்னு சொல்லி சொல்றா. இருந்தாலும் மனசு கேட்காம ஹீரோயின் அந்த பொண்ணை அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க அம்மாவோட மருத்துவ செலவுக்கு மூணு லட்சம் ஆகும், ஆனா என் கூட ஒரு மூணு நாள் தங்க, நான் உனக்கு அஞ்சு லட்சமா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோயின் அப்படியே அசந்து போய் சோஃபால தூங்கிடுறாங்க. உடனே இந்த பொண்ணு டப்ல தண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க காலை கழுவி விடுறா. அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் போகும்னு சொல்லிட்டு இந்த குட்டி பொண்ணு கூட இருக்கும்போது ஏதோ அவங்க பொண்ணு கூடயே இருக்க மாதிரி ஹீரோயினுக்கு தோணுது. அடுத்த நாள் வேலைக்காரி அந்த குட்டி பொண்ணோட ரூமை சுத்தம் பண்ணிட்டு இருக்கா. அப்போ தலைவாணி கடையில பார்த்தா ஒரு வைரக்கல் இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து ஹீரோயின் கிட்ட காட்டுறாங்க. இங்க பாருங்க, உங்க வைரக்கல் இந்த பொண்ணு திருடி தலைவாணி கடையில வச்சிருக்கான்னு சொல்லி. இதை பார்த்ததும் ஹீரோயினுக்கு அந்த பொண்ணு மேல கோவம் வருது. இதுக்குதான் எங்க வீட்டுக்கு வந்தியான்னு சொல்லிட்டு பத்து லட்சம் ரூபாய் இருக்க ஒரு ஏடிஎம் கார்டு தூக்கி போட்டு அந்த பொண்ணை வெளியே அனுப்பிச்சு விட்டுறாங்க கொற்று மலையில. ஆனா அப்புறம் தான் ஹீரோயினோட செக்ரட்டரி கால் பண்றாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன இவங்களோட பொண்ணோட பொண்ணா இந்த குட்டி பொண்ணு. அண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அம்மாவும் இந்த குட்டி பொண்ணு ரோட்ல பழைய பொருட்கள் எல்லாம் பொறுக்கிட்டு இருக்கும்போது தெரியாதனமா ஒரு கார் வந்து இவங்க அம்மா மேல மோதிருது. இதனால இவங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இவங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு உடனடியா மூணு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. பணம் கட்டாம இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கனால அந்த குழந்தைய அவங்க அம்மாவையும் டாக்டர் வெளியே அனுப்பிச்சு விட போறாங்க. நல்ல வேலையா அந்த டைம்க்கு ஹீரோயின் வந்து அவங்க பொண்ணையும் பேத்தியும் காப்பாத்துறாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.